என்னோட கூட்டணி மொத்த இந்தியாவோட, இந்தியா தான் என்னுடைய நலன், உங்களுடைய நலனும் கூட. கூட்டணி எல்லாம் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பண்றது இல்லையா? ஐடியாலஜி தான் முக்கியம். வணக்கம்.
மாநிலங்களவையில் நம்ம ஆர் நீங்க பேசிய பேச்சு ரொம்ப விவாதமாக இருக்கு. எப்படி இருந்தது உங்களோட முதல்?
நல்ல கருத்து விவாதத்திற்கு உள்ளாக வேண்டும். தமிழனாக நான் நல்ல கருத்து பேசிவிட்டதாக எனக்கு தோன்றுகிறது. அதை மறுப்பவர்கள் அதை விவாதிக்க வேண்டும். விவாதித்து உண்மை என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து டெமோக்ரஸி, இப்படித்தான் இருக்கும். விவாதங்கள் தொடர வேண்டும். நன்றி, வணக்கம்.
சார் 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 ஒரே ஒரு கேள்வி சார். அனைத்து கட்சிகளும் தற்போது கூட்டணி பற்றி பேசிட்டு வராங்க. மக்கள் நீதியோட மையத்தோட கூட்டணி பேச்சு எப்போ?
என்னோட கூட்டணி மொத்த இந்தியாவோட, இந்தியா தான் என்னுடைய நலன், உங்களுடைய நலனும் கூட. கூட்டணி எல்லாம் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பண்றது இல்லையா? ஐடியாலஜி தான் முக்கியம். அதை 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 நோக்கி தான் நான் போயிட்டேன்.
வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல என்ன திட்டம்?
அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியுமா?
சார், தமிழிசையை உங்களை பத்தி ஒரு ஒரு தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இல்ல சார், நீங்க இல்ல மக்கள் நீங்க வந்து பேசின பேச்சு வந்து யாருக்கும் புரியல. அது புரிஞ்சுக்க.
அதுக்கு எப்பவோ பதில் சொல்லியாச்சு, நிறைய படிக்கணும்.